அதே மாதிரி பார்த்தோம்னா பாம்பு நடனம் ஆடுமா? ஆடுமா ஆடாதா?
சார், ரெண்டு பாம்பு சேர்ந்து ஆடும் சார்.
ரெண்டு பாம்பு சேர்ந்து ஆடும். வேற எப்படி ஆடும்?
மகுடி ஊதுனோம்னா அதுக்கு.
மகுடி ஊதுனா பாம்பு ஆடும் இல்லையா? இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மகுடி ஊதுறது நம்ம வீடியோவில் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். மகுடி ஊதுனோடனே பாம்பு என்ன பண்ணும்? ஆடும் இல்லையா? ஆனால் இந்த மகுடி ஊதும் போது எந்த பாம்புக்கு முன்னாடி மகுடி ஊதுறாங்க? நாகப்பாம்புக்கு முன்னாடி தான். இப்போ ஒரு புது படம் ரிலீஸ் ஆகும் இல்லையா? புது படம் ஆனோடனே அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஆடியோ லான்ச்சுன்னு செய்வாங்க. அதில் வந்து என்ன பாட்டு இருக்கோ அந்த பாட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பாட்டு என்ன ஆகும்? ஹிட் ஆயிரும். அந்த பாட்டு ஹிட் ஆச்சுன்னா அடுத்து என்ன ஊரில் என்ன விழா வந்தாலும், குடும்ப விழாவோ திருமண ஊர் விழா என்ன வந்தாலுமே அந்த பாட்டு போட்டுருவாங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் என்ன பண்ணுவாங்க? அந்த பாட்டுக்கு ஆடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மகுடி ஊதும்போது என்ன பண்ணுவாங்க? இந்த பாம்புக்கு, என்ன பாம்பு? நாகப்பாம்புக்கு முன்னாடி தான் மகுடி ஊதுவாங்க. ஏன் மற்ற சாரை பாம்புக்கு டான்ஸ் ஆட தெரியாதா? ஏன் கண்ணாடி வரியன் பாம்பு இருக்கு, கட்டுவரியன் பாம்பு இருக்கு. ஆனால் அந்த பாம்புக்கு முன்னாடிலாம் மகுடி ஊத மாட்டாங்க. ஏன் நாகப்பாம்புக்கு முன்னாடி மட்டும் மகுடி ஊதுறாங்க? ஏன்னா அது படையெடுத்து நிற்கக்கூடிய தன்மை கொண்டது. இன்னொன்று என்னன்னா, அதனுடைய தன்மை என்னன்னா, அதுக்கு முன்னாடி யார் இருக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் வாட்ச் பண்ணும். ஓகேவா? இப்போ இந்த பாம்பு இங்கே நிற்கிது, நாகப்பாம்பு. இங்கே என் கூட ஒரு 10 பேர் நிற்கிறாங்க. அந்த பாம்புக்கு முன்னாடி நான் இருக்கேன். ஓகேவா? நான் இப்படியே நின்று உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தா அந்த பாம்பு அப்படியே தான் நின்றுட்டு இருக்கும். ஒரு ஸ்டெப்னா முன்னாடி வந்து பார்த்தோம்னா அந்த 10 பேர்த்த பார்க்காது. அதுக்கு முன்னாடி நான் யார் நிற்கிறனோ என்னைத்தான் திரும்பி பார்க்கும். நான் திரும்பி ரிவர்ஸ் போனேன்னா திரும்பி என்னைத்தான் பார்க்கும் இல்லையா? ஏன்னா அதனுடைய தன்மை அப்படி. முன்னாடி யார் இருக்கிறாங்களோ அவங்கள தான் நல்லா வாட்ச் பண்ணும். அதே மாதிரி இந்த மகுடி ஊதும்போது பார்த்தோம்னா ஒரே நிலையில வச்சு என்ன பண்ண மாட்டாங்க? ஊத மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா ஊதிட்டு இப்படி இப்படி ஆக்குவாங்க. உடனே நம்ம அதை பார்க்குறங்காட்டிக்கு என்னன்னா, மகுடி ஊதுறங்காட்டிக்கு இசைக்கு பாம்பு ஆடுதுன்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் மகுடி ஊதுன இசைக்குன்னா அவன் என்ன பண்ணும்? இப்படியே நின்று, ஏன்னா இசைங்கிறது எப்படி எந்த நிலையில பண்ணாலும், இப்போ மகுடி ஊதுனா இப்படி ஊதுனாலும் சவுண்டு கேட்க தானே செய்யும். ஆனால் இப்படி ஊத மாட்டாங்க. அந்த பாம்புக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி தான் ஊதுவாங்க. நம்ம நினைக்கிறோம் அதான். ஆனால் அந்த முன்னாடி இருக்க மகுடியினுடைய அசைவு தான் அது வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. ஓகேவா? அதனால பார்த்தோம்னா மகுடிக்கு வந்து பாம்பு மயங்காது. ஆனாலும் நம்ம ரெண்டு பாம்பு பின்றதை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? நம்ம தான் டான்ஸ் ஆடாதுன்னு சொல்லிட்டோம். ஆனால் என்ன பண்ணிடுறோம்? இந்த மாதிரி வந்து பாம்பு பின்னல் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அது என்னன்னா, சில சமயம் பார்த்தோம்னா இந்த பெண் பாம்புகளை கவரும் விதமாக பாம்பு டான்ஸ் ஆடும். டான்ஸ் ஆடுறதுன்னா பின்னுறது, அது வந்து சண்டை.
ஓகேவா? இப்போ இந்த டெரிட்டோரியல் ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பாம்புனுடைய இணை சேரும் மாதம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தா இப்போ ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பாங்க, நம்ம குடியிருப்பு பகுதியில் லேண்டு பிரிப்பாங்க இல்லையா? சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு கட்டிடுவாங்க. சில பேர் பக்கத்தில் லேண்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அதை எப்படி காலியாகவே வச்சுருப்பாங்க. அப்போது காலியாக இருக்கக்கூடிய நிலத்தில் என்ன ஆகும்? செடி வந்து முளைக்கும். அங்கே மக்கள் நடமாட்டம் இருக்காது. இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தோம்னா பக்கத்து சைடு காலியாக இருக்கும். நம்ம வீட்டில் குழந்தைங்க விளையாட போவாங்க. நம்ம வீட்டில் அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த பக்கம் போகாத பூச்சி இருக்கும் சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ மக்கள் ஒரு இடத்துல புழங்காமல் இருந்தோம்னா அந்த இடத்துல முட்புதர்களாக மாறிடும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா நம்ம எப்படி சொகுசாக வாழ்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரியான முட்புதருக்குள்ளே தான் பாம்பு என்ன வேணும், அது சொகுசாக வாழும். அந்த மாதிரி சமயத்தில் பாம்பு அங்கே இருக்குமா? அந்த லேண்டினுடைய உரிமையாளர் என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல வந்து நம்ம வீடு கட்டலாம், இல்லை அந்த இடத்துல வேறு ஏதாச்சும் வேலை செய்யலாம்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு என்ன வேலை செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடிய முட்புதர்களை அகற்றுவாங்க. அகற்றும் போது அங்கே இருக்கக்கூடிய பாம்பு என்ன பண்ணும், வேறொரு இடத்துக்கு இடம்பெயர்ந்து போகணும். அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தோம்னா ஆல்ரெடி இன்னொரு இடத்துல ஒரு ஆண் பாம்பும் பெண் பாம்பும் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு ஆண் பாம்பு வந்துருச்சுன்னா ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஆண் பாம்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆண் பாம்புக்கும் புதுசாக வந்த ஆண் பாம்புக்கு என்ன ஆகும், சண்டையாகும். ஓகேவா? உடனே பாம்பு இப்படி நம்ம பின்றதுனால நம்ம என்ன பண்றோம், பாம்பு டான்ஸ் ஆடுது நம்ம நினைக்கிறோம். ஓகேவா? ஒரு காரணம் இந்த மாதிரி சண்டைனால. இன்னொரு சமயம் பார்த்தோம்னா இணை சேர்க்கைக்காக அந்த மாதிரி பின்னும். ஆனால் நமக்கு என்ன தெரியாது, அது வந்து இணை சேர்க்கிறதுக்காக பின்னுதா இல்லை சண்டைக்காக பின்னுதா நமக்கு தெரியாது. ஓகேவா? இந்த ரெண்டு ரீசன் தான். மற்றபடி இந்த மகுடி அந்த சவுண்டு சில சமயம் கிராம பகுதியில் பார்த்தோம்னா சாயங்கால நேரத்தில் மாலை நேரத்தில் விசில் ஊதுறதுக்கு பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஊதாதீங்க பாம்பு வரும்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா கதைகள் தான். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த நாகப்பாம்பும் சாரை பாம்பும் இணை சேருதுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இப்போ சாரை பாம்புலேயே ஆண் பாம்பும் இருக்கு, பெண் பாம்பும் இருக்கு. அதே மாதிரி நாகப்பாம்புலேயும் ஆண் பாம்பும் இருக்கு, பெண் பாம்பும் இருக்கு. கண்ணாடி வரியிலையும் ஆண் பாம்பும் பெண் பாம்பும் இருக்கு. நம்ம எந்த வகையான பெயர் சொல்லி பாம்பு கூப்பிட்றோமோ, இப்போ தண்ணீர் பாம்புங்கிறோம், பச்சை பாம்புங்கிறோம், எல்லா பாம்புலையுமே ஆண் பாம்பும் இருக்கு, பெண் பாம்பும் இருக்கு. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் இன்னும் என்ன சொல்றாங்க, கிராம பகுதியில் பார்த்தோம்னா சில சமயம் ஏதோ குடியிருப்புல ஒரு பெரிய ஒரு சாரை பாம்பு போயிடுச்சுன்னா உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த இடத்துல ஒரு நல்ல பாம்பு இருக்கு, ஏன்னா அதனுடைய ஜோடி சொல்லுவாங்க. ஓகேவா? அது எல்லாமே தவறு. என்ன காரணம்னா அது சாரை பாம்பு விஷமில்லாத பாம்பு. ஓகேவா? நாகப்பாம்பு விஷமுள்ள பாம்பு. சில சமயம் இந்த பாம்பு அந்த பாம்பு உணவாக சாப்பிடும். ஓகேவா? அப்போ இது எல்லாமே நம்ம என்ன பண்றோம், ஒரு தவறுதான ஒரு புரிதல்னால இருக்கிறோம். அந்தந்த இனத்திலேயே ஆண் பாம்பும் இருக்கு, பெண் பாம்பும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா அந்த பாம்பு பால் குடிக்குமா? ஆனால் நம்ம சீரியலில் சில சமயம் இந்த நியூஸ்லாம் பார்த்துருப்போமே,
புக்குல கூட வைப்பாங்க சார், கோயில்ல கூட வைப்பாங்க.
கோயிலும் கூடி வைப்பாங்க இல்லையா? ஆனால் நம்ம இங்கே பாம்பு பால் குடிக்காதுங்கிறோம். ஆனால் பால் குடிக்கிறத நம்ம வீடியோ செய்தியில பார்த்துருப்போம். அது எப்படி?
சார், பாம்புக்கு சாப்பாடு கொடுக்காம வச்சிருவாங்க.
சார் அவங்க பால் குடிக்கிறதுக்காண்டி.
இப்போ பார்த்தோம்னா, இப்போ நமக்கு நீங்கள் மியூசியத்துக்கு போயிட்டு வந்தீங்களா? வந்தோடனே உங்களுக்கு என்ன பண்ணாங்க? என்ன கொடுத்தாங்க? டீ கொடுத்தாங்க. வேற என்ன கொடுத்தாங்க? சுண்டல் கொடுத்தாங்க. யாரெல்லாம் டீ குடிச்சிங்க? எல்லாரும் குடிச்சிங்க. நீங்கள் டீ குடிக்கலீங்களா? கை தூக்குங்க. எல்லாருமே டீ குடிச்சு. யார் டீ குடிக்காதவங்க? ஏமா டீ குடிக்கல?
அதுல ஜீனி கம்மியா இருந்துச்சு.
ஓகே. இது வந்து பார்த்தோம்னா சீனி கம்மியாக இருந்தது, சுவை கம்மியாக இருந்ததுங்கிறோம். யாருக்கு டீ பிடிக்காது?
குடிச்சு பார்த்தா மூணு சொல்லியிருக்காங்க, குடிக்காம சொல்லி.
டீ பிடிக்காதவங்க யாரு? இப்போ நம்ம ஃப்ரீடமாக இருக்கோம், நமக்கு பிடிக்காத பொருள் நமக்கு வருது, நம்ம என்ன பண்ணுறோம்? அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறோம் இல்லையா? இப்போ இந்த ரூமுக்குள்ள இப்போ சார் என்ன சொன்னார்? உங்களுக்கு இரவு உணவு ரெடி ஆகிட்டு இருக்குன்னாங்க இல்லையா? காலையில் நீங்கள் நேரமாக போகணுன்னு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 3 நாள் இதுக்குள்ளே உங்களை அடைச்சி வச்சிடுறாங்க. ஒரு 3 நாள் இந்த ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சிடுறாங்க. உணவு கொடுக்கல, தண்ணீர் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. 4வது நாள் உங்களுக்கு பிடிக்காத பொருள், பிடிக்காத உணவு கொடுக்குறாங்க. என்ன பண்ணுவீங்க? ஏன்? பசி. நம்மளுடைய உயிர் நமக்கு முக்கியம். ஏன்னா இந்த பாம்புகள் மீது தமிழகத்தில் பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னா நிறைய நம்பிக்கைகள் இருக்குது இல்லையா? இந்திய அளவில் பார்த்தோம்னா இந்த பாம்புகள் மீது நிறைய மக்கள் நம்பிக்கை, நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த பாம்பு வந்து உணவுக்காக பிற தேவைக்காக என்ன பண்ணுன்னா இன்னொரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் இல்லையா? அந்த மாதிரி சமயத்தில் தவறுதலாக ஏதோ பொத்துக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அதை பார்த்தோன்னே மக்கள் என்ன பண்ணுவாங்க? வந்துருச்சு இல்லையா? அவங்க நம்பிக்கைப்படி சாமி வந்துட்டாங்கன்னு சொல்லி மக்கள் உடனே அதுக்கு எல்லாமே என்ன பண்ணிடுவாங்க, அந்த புத்துக்கு முன்னாடி ஒன்று கும்பிட்டு மக்கள் நடமாட்டம் இருந்ததுன்னா அந்த பாம்பு என்ன பண்ணா வெளியே வராது. இப்போ இதுக்குள்ளே பாம்பு வந்துருச்சுன்னா இப்போ மக்கள்லாம் இங்கே அப்படியே இருக்கிறோம், நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், நான் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன், பாம்பு அப்படி வந்துச்சுன்னா அப்படி செவுத்துவாரமாக அப்படியே போயிடும். அதுக்கு இடைஞ்செல்லாம் நான் நின்றேன்னு வச்சுக்கோங்க, அது எந்த இடம் இருக்குன்னு வெளியே போகிறதுக்கு பார்க்கும். உள்ளே வந்துருச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணும்? அமைதியாக இருந்துடும். அதே மாதிரி தான் பாம்பு புத்துக்குள்ளே போனோன்னே நம்ம மக்கள் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, மேலே பால் வைக்கிறது, ஒரு கிண்ணத்தில் முட்டை வைக்கிறது, குங்குமம் எல்லாம் போட்டோன்னே மக்களுடைய நடமாட்டம் ஃபுல்லாக சுற்றி இருக்கிறங்காட்டிக்கு அது என்ன பண்ணும், அதுக்குள்ளேயே இருந்துடும். ஓகேவா? ஆனால் அது பசியில் இறைக்காக அது வெளியே வந்திருக்கலாம் இல்லையா? வந்தோடனே தவறுதலாக புத்துக்குள்ளே போயிருக்கும். அப்போ என்ன, மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறங்காட்டிக்கு அங்கேயே இருந்து ஒரு கட்டத்தில் மக்கள் நடமாட்டம் இல்லாமல் அது உணர்வு தெரியும், மக்கள் வந்து அந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி வெளியே வர சமயத்தில் பசி தாகத்தில் இருக்கும். ஏன்னா எல்லா உயிர்களுக்குமே நீர் ஆகாரம் தேவை. அந்த மாதிரி சமயத்தில் அதுக்கு என்ன இருக்கும், மேலே முன்னாடி வந்தோடனே பால் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் தவறுதலாக குடிக்கும். இன்னொன்று பார்த்தோம்னா சில ஜோசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த நாகதோஷம் இருக்குன்னு சில சமயம் சொல்லிடுவாங்க. அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா 48 நாள் பாம்புக்கு பால் முட்டை வைக்கணும்னு சொல்லிடுவாங்க. இப்போ ஒரு மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், தீவனம் போடணும்னு சொன்னால் என்ன பண்ணலாம், நம்ம வீட்டு பக்கத்தில் சுற்றி முற்றி இருக்கும். இப்போ பாம்புக்கு வந்து முட்டையும் பால் வைக்கணுன்றுவாங்க. அவங்க அந்த பாம்புக்கு எங்கே போவாங்க?
பாம்பு பொத்துக்குள்ள பாம்பு இருக்கு தெரியாது இல்லையா? இதே கோவை மாவட்டத்தில் வஉசி உயிரியல் பூங்கான்னு இருக்கு. அங்கே பார்த்தோம்னா பாம்பு பார்க் இருக்கு. ஓகேவா? அங்கே ஆறுமுகன் ஒருத்தர் இருந்தா அப்படி ஒரு ஐயா. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்க பாம்பு இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பூங்கால உயிரியல் பூங்கால பாம்பு இருக்குன்னு. அந்த மக்கள் பரிகாரத்துக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஐயாட்ட வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நாகதோஷங்க இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, அந்த பாம்புக்கு பால் முட்டையும் கொடுங்கன்னு. அவர் ஆரம்ப காலத்தில் என்ன பண்ண அப்படின்னா, இல்லைங்க பாம்பு குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு சொல்லி அவாய்ட் பண்ணால், ஒரு இடத்துல என்னாச்சுன்னா பால் முட்டையை வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. யாருக்கு வாங்கி வச்சாரு? அவர் வீட்டுக்கு. சாயங்காலம் 6 மணிக்கு போகும்போது என்ன பண்ணுவாருன்னா, அந்த பால் முட்டையும் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா மக்கள் நம்புறாங்க. அவங்க ஆரம்பத்தில் சொல்லி ஒன்றும் கேட்கல. ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா கதைகள் தான். அதே மாதிரி சில சமயம் இந்த ஏன் சார் எக்கீட்டர்னு ஒரு பாம்பு இருக்குது, நம்ம இந்தியாவில் அது இல்லை.